Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சந்திர தோஷம் நீங்கள் பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மேசராசி. மேச ராசிக்கு இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த சந்திர தரிசன நாளில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுன்னா பால் அபிஷேகம் செய்து இன்று பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அதாவது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு போகணும். அந்த அம்மன் கோவில்களில் பால் அபிஷேகத்தை வந்து செய்யணும். அந்த அம்மன் கோவிலில் பால் அபிஷேகம் செய்து பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களில் வந்து நிவர்த்தியாகும். சந்திர தரிசன நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். முன்னோர்களுடைய சொத்துக்களை வம்சாவளியாக பயன்படுத்துவதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். அரச பதவி, அப்புறம் அரசு உத்தியோகம், அரசு வகை ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இது ரொம்ப சூப்பரான ஒரு பரிகாரம். சந்திரபலம் குறைந்தால் படிப்பில் ஆர்வம் குறையக்கூடிய உங்களுக்கு அதெல்லாம் குறையாமல் இருக்க இந்த பரிகாரம் பண்ணுங்க. ஏற்றிறக்கமான வருமானம் இருக்கா, அது சரியாக இந்த பரிகாரம் பண்ணுங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்று நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, சுக்கிரஹோரையில் வடக்கு நோக்கிய பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். வடக்கு நோக்கிய பெண் தெய்வங்களில் அதிகமாக இருக்கிறது வடபத்திரகாளி தான். ஸோ இன்று வடபத்திரகாளியை வழிபாடு செய்யணும். இன்றைய இந்த சந்திர தரிசன நாளில் அந்த வடபத்திரகாளியை வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்களை சார்ந்தவர்களையும் சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியும். சந்திரபலம் குறைந்திருக்கிற மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட தெரியாதுன்னா இன்று நீங்கள் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிக்குவீங்க. உடன் பிறந்தவர்களுடைய அன்புலாம் உங்களுக்கு கிடைத்து அவங்களோடு ஒரு ஒற்றுமையானது ஏற்படும். ஒரு இடத்துல நிலையாக வசிக்க முடியாத இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் சரியாகும். அடிக்கடி சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். அண்டை அயலார் எல்லா வகையிலையும் உங்களுக்கு தகராறு இருந்து கொண்டே இருக்குதுன்னா அந்த எல்லாமே சரியாகும். இன்று நீங்கள் பண்ண வேண்டியது சிம்பிள், வடபத்திர காளியை ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். நெக்ஸ்ட் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இன்றைய இந்த சந்திர தரிசன நாளில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும்னா, குளத்து சைடு இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொரிய போய் போடணும். குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் பசியை ஆத்துனீங்கன்னா உங்களுடைய பசி வந்து குறையும். ஆக்சுவலி உங்களுடைய பேச்சை மூலதானமாக கொண்டு தொழிலில் வல்லவர்களாக மாறுவதற்கு இது உதவியாக இருக்கும். கல்லையே காசாக மாற்றக்கூடிய வித்தை வந்து உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. சூழ்நிலைக்கேற்ப பேசி காரியம் சாதிப்பீங்க.
கடினமாக உழைக்க விரும்பக்கூடிய உங்களுக்கு இனி லேசாக உழைக்கிற மாதிரி உங்கள் நிலைமை மாறும். ஸோ அதனால் இன்று நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஒரு விஷயம். குளத்து சைடு இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் வந்து பொறி போடணும். ஆற்று சைடு கடல் சைடெலாம் போடக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, குளத்து சைடு தான் போடணும். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்கு இன்றைய இந்த சந்திர தரிசன நாளில் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சிவசக்தியை வழிபாடு செய்யணும். சிவ ஆலயங்களுக்கு போய் சிவசக்தியை ஜோடியாக வழிபாடு செய்யும்போது அதிகம் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஆக்சுவலி உங்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை மிகுதியாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அப்புறம் கதை கட்டுரை எழுதுவதில் திறமைசாலிகளாக மாறுவீங்க. பிறரை எளிதில் கவரக்கூடிய குணம் உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீகம் இல்லற என சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். சுய ஜாதகத்தில் சந்திரன் பலம் குறையிற மாதிரி இருக்கக்கூடிய உங்களோட நிலைமை மாறி தைரியமாக மாறக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளத்தில் பயம் எல்லாமே மேலோங்கி இருக்கிறது எல்லாமே வந்து சரியாகும். உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உருவாகும். அதுக்கு சிவனையும் சக்தியும் இன்று வழிபாடு செய்தாவே உங்களுக்கு நன்மை நடைபெறும். அதனால் சிவசக்தியை வழிபாடு செய்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களோட லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைய இந்த சந்திர தரிசன நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, தயிர் சாதத்தை செய்து அதை உங்கள் கையால் 5 பேருக்கு தானம் செய்ய வேண்டும். 5 பேருங்கிறது கட்டாயம், 5க்கு மேலே எவ்வளோ வேணாங்கிறது உங்களோட விருப்பம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா வருமானம் உயர உயர உங்களுக்கு சுகம் தேடுவதில் அதிக சிந்தனை இருக்கக்கூடிய பெரும் முதலீடு உள்ள தொழிலில் கடுமையான தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமை மாறி வருமானம் உயர உயர ஆரம்பிக்கும். ஆரோக்கியமான உடலும் தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு வாழ்வில் வெற்றி பெற முடியும். மன சஞ்சலத்தால் உங்களுக்கு ஆரோக்கிய கேடு, கற்பனை பயம் அதிகமாகிறது சரியாகும். உங்களுக்கு தலைமறைவு வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அதிலிருந்து வெளிவரணும்னா இன்றைய நாள் இதை செய்து பாருங்கள். உங்களுடைய தலைமறைவு வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். வெளிநாட்டு வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறீங்களா? அந்த வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஸோ என்ன வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை உங்களுக்கு அமைந்தே தீரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நீங்கள் இன்றைய சந்திர தரிசன நாளில் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, வெண்பொங்கல் இருக்குல்ல, அதை வந்து செய்து அதை சந்திரனுக்கு படைத்து இன்று ஒரு 10 பேருக்காவது கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுக்கணும். 10 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெண்பொங்கலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனால் பலம் குறைந்திருந்த உங்கள் மனவேதனையிலிருந்து தப்பிக்க முடியும். அவருடைய செயல்களில் வேகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிற மாதிரி சூழ்நிலை மாறும். அதாவது சந்திரனுடைய செயல்களில் உங்களுக்கு வேகம் இருக்கும். அப்புறம் காரணமற்ற கவலைகளால் வாழ்க்கையை துளைத்திருந்த உங்களுக்கு வாழ்க்கையை திரும்ப பெற மாதிரி சூழ்நிலை அமையும். ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்க இன்று வெண்பொங்கலை படைத்து இன்று சந்திரனுக்கு வழிபாடு செய்து ஒரு 10 பேருக்கு கொடுங்க.
உங்களுக்கான வெற்றி உண்டாகும். வலுவான உங்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகத்தில் சந்திரன் வந்து வலுப்பெற்று உங்களுக்கு சுய இதில் வந்து பயங்கர இது வந்து இருக்கும். அதனால் இன்று நீங்கள் இதை செய்திடுங்க. அப்புறம் துலா ராசி. துலாம் ராசிக்காரங்க இன்றைய சந்திர தரிசன நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு என்னன்னா, மகாலட்சுமியை நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா அரசியல் ஆர்வமும் பொது அறிவும் நிரம்பியவர்களாக மாறுவீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரன் பலம் குறைந்தால் நிலையான நிரந்தரமான தொழில் அமையாதில்ல, அதெல்லாம் சரியாகும். உறவுகளுடைய உழைப்பை ஆதரவை சார்ந்து வாழக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு உங்களுடைய தன்னம்பிக்கையில் வாழக்கூடிய அளவுக்கு முன்னேறுவீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்று நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். அனைத்து ஏற்ற இறக்கங்களையும் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு ஏற்படும். தொழிலுக்கு கூட உங்களுக்கு அரச ஆதரவு வந்து ஏற்படும். உங்களுடைய சிந்திக்கக்கூடிய திறனால் வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. ஸோ வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு நீங்கள் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி செயல்படணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகாலட்சுமி வழிபாடு செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்று நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சந்திர தரிசன நாளில் சிவனை வந்து வழிபாடு செய்யணுங்க. சிவனை இன்று வழிபாடு செய்தீங்கன்னா சிவனுடைய அந்த அருட்கடாட்சத்தினால சந்திர திசை புத்தி காலங்களில் நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்பட முடியும். பூர்வீகத்தில் வசிக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய உங்கள் நிலையில் பூர்வீகத்தில் வசிக்கக்கூடிய நிலை ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையாமல் இருந்ததுன்னா அது சிறப்பாக அமையும். ஸோ அது எல்லாத்துக்குமே ஒரே வழி இன்று சிவனை வழிபாடு செய்கிறது தான். சந்திரனை வழிபாடு செய்கிறத விட சிவனை இன்று வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சந்திர தோஷத்தை நீக்கும் என்பது உறுதியாக கூறப்படுது. மனதிற்குள் ஒரு இது இருக்கிறதுல அந்த கவலை எல்லாமே வந்து நீங்கும். பல காரியங்கள் உங்களுக்கு கைகூட ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. நெக்ஸ்ட் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இன்று சந்திர தரிசனத்தில் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, சித்தர்களை வழிபாடு செய்யணும். அதாவது ஞானிகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்கள இன்று வந்து வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தீங்கன்னா சந்திரனுடைய அஷ்டாமதிபதி ஸ்ட்ராங்காகும். அஷ்டாமதிபதி வலுவிழுந்து இருக்கிறது ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய காலங்களில் விபத்து, சர்ஜரி, வம்பு வழக்கு இதெல்லாம் ஏற்படாது. வெகு சிலருக்கு விபரீத ராஜயோகத்தை அனுபவிக்க முடியும். வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுய தொழில் புரியக்கூடிய உங்களுக்கெல்லாம் பயங்கரமாக நிலைமை வந்து மாறும். அதனால் இன்று சித்தர்களை வழிபாடு செய்ய மறக்காதீங்க.
எனி சித்தர்களை வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் இன்று சித்தர்களை ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இப்போ பழனியில் இருக்கிறாருல அந்த சித்தரை வழிபாடு செய்யலாம். இல்லை உங்கள் ஊர்களில் யாராவது சித்தர்கள் இருந்தாங்கன்னா அங்கு கூட வழிபாடு செய்யலாம். ஆனால் இன்று சித்தர்களை வழிபாடு செய்யணும். அது மட்டும்தான் மெயினாக வந்து சொல்லப்படுது. ஸோ சித்தர்களை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த ஒரு சந்திர தரிசன நாளில் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்திரன் உதயமாகக்கூடிய அந்த 6:30க்கு லக்ஷ்மி நரசிம்மரை பெருமாள் கோவிலுக்கு போய் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா சதா எதையாவது நினைத்து கவலைப்பட்டு நோயை வளர்க்கக்கூடிய உங்களுக்கு நோய்க்கு வைத்தியம் செய்து கடன் உருவாகாமல் தடுக்கப்படும். மனக்கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிக முதலீடுல சொந்த தொழில் செய்யக்கூடாதுங்கிற நிலைமை எல்லாமே சரியாகும். அடிமை தொழிலில் இருந்து வெளிவந்து உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யறது தான். அது எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதனால் இன்று லக்ஷ்மி நரசிம்மரை நெய் விளக்கேற்றி கரெக்டாக அந்த 6:30க்கெல்லாம் போய் வழிபாடு செய்யுங்க. அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்னது நடக்கலாம் நீங்களே கேளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய இந்த சந்திர தரிசன நாளில் நீங்கள் விநாயகரை தாங்க வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை வழிபாடு செய்தீங்கன்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனையுமே வந்து சரியாகும். நல்லவர்களையும் கெட்டவர்களையும் எளிதில் வந்து இனம் கண்டுக்க முடியும். இலகிய மனதால் எல்லாரையும் எளிதில் நம்பி ஏமாந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி ஏமாற்றம் இல்லாமல் இருக்கும். சந்திரதச புத்தி காலங்களான இந்த டைமில் ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பாதிப்பெல்லாம் இருக்கிறது எல்லாமே இவங்களை இந்த மாதிரி வழிபாடு இன்று செய்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகும். யாரை விநாயகரை அருகம்புல் சாத்தி இன்று வழிபாடு செய்தீங்கன்னா சரியாகும். இதுதான் மகர ராசிக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசி. மீன ராசிக்கு இன்றைய இந்த சந்திர தரிசன நாளில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இன்று சந்திரஹோரையை வந்து காலாண்டில் பாருங்கள். அந்த காலாண்டில் பார்த்த சந்திரஹோரை டைமில் சிவன் கோவிலுக்கு போங்க. சிவனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து பாருங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்கிறது எல்லாம் சரியாகி மிகுதியான பலன் உண்டாகும். குலதெய்வ அனுக்கிரகம் நிறைந்தவர்களாக மாறுவீங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையானது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். ஸோ 12 ராசிக்காரங்களுமே இன்றைய சந்திர தரிசன நாளில் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க.
நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை நம்ம சேனலை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாற்றம் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.